வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை இன்னைக்கு சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த 8 நாட்களாக சரிவில் காணப்படுது. இந்த 8 நாட்களில் சவரனுக்கு 2560 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 117 ரூபாய் 80 பைசாவாக காணப்பட்டது. இன்று பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 10 பைசாவும் ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் 117 ரூபாய் 60 பைசாவாகும். 10 கிராம் 1176, ஒரு கிலோ 1,17,600 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு 16 ரூபாயும் சவரனுக்கு 128 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. இந்த விலை சரிவின் காரணமாக 24க்கு தங்கம் விலை ஒரு கிராம் 9726 ஆகும். 8 கிராம் 77,808 காணப்படுற விலையில 10 கிராமோட விலை 97,620 ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையை இப்போ பார்க்க போகிறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் சரிஞ்சிருக்கு. இன்றைக்கி ஒரு கிராமுக்கு 15 ரூபாயும் சவரனுக்கு 120 ரூபாவோட சேர்த்து நம்மளுக்கு கடந்த 8 நாட்களில் 2560 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இதன் மூலியமா தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8,915, 8 கிராம் 71,320 இருக்க விலையில 10 கிராமோட விலை 89,150 காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.